கேவி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. படத்துடைய ஒளிப்பதிவாளர் சுப.
கத்திடம் மதியவர் புத்தியில் உரைபவர் கற்பக என்மணி கதிதேகும் மத்தமும் மதியமும் மதித்திடும். இது திருப்புகழ். ஏன் திருப்புகழை சொன்னா, இந்த படம் வெற்றி பெறது பெரும் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக திருப்புகழை சொன்னேன். ஏன்னா இந்த படத்துல ஒரு விஷயம் என்னன்னா, நான் பல ஹீரோகளுக்கு ஃபைட் எடுத்துக்கிறேன். முதல் ஃபைட் எடுக்கும் போது முதல் படத்து முதல் ஹீரோ நான் தான் மாஸ்டர். அவங்களெல்லாம் உயர்த்தும் போத இந்த படத்துக்கு நான் மாஸ்டர் ஃபர்ஸ்ட், ஒரு இயக்குனர் நடிகர், அவருக்கும் நான் ஃபைட் எடுத்துக்கிறேன். என்கிட்ட முதல் படத்துக்கு பண்ணவங்க உயர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க, இவரும் உயர்ந்தவங்களுக்கு வந்துருவாரு. ஏன்னா அதுக்கு முதல் அடி எங்க இருந்து வருது பாருங்களா, பாராளுமன்ற உறுப்பினர் நமது எம்பி ராஜா அவர்கள், அவர்களே வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து பண்ணிட்டார். முதல் வாழ்த்து முதல் வாழ்த்து திருப்புகழ், இரண்டாவது வாழ்த்து பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு ஒரு மூணு ஒரு மூணு விஷயத்துல சொல்றாங்க உங்களுக்கு. இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எது? இரண்டாவது, இந்த உலகத்துக்கு அடுத்தது கடல், இந்த கடலை காட்டிலும் பெரியது எது? இந்த கடலுக்கு அடுத்தது மலை, இந்த மலையை காட்டிலும் பெரியது எது? உங்களால் தெரிஞ்சா சொல்லுங்க. இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது, கடலை காட்டிலும் பெரியது, மலையை காட்டிலும் பெரியது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. ஆனா இந்த படத்துல ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது காத்து வாக்குல ஒரு காதல், காற்று இருந்தா தான் வாழ முடியும். இந்த உடம்பு நீங்க நம்ம நம்ம லவ் பண்ணணும்னு சொல்றாரு பட்டினத்தார். ஊற்று சரீரத்தை ஆபாச குட்டிகளை ஊன் பொதிந்த பீட்டல் துருத்தியை சோறிடும் தோற்பையை காற்று பொதிந்த நிலையற்ற பாண்டத்தை காதல் செய்து ஏற்றி திரும்பி விட்டேன் கட்சி ஏகமணி. அப்ப இந்த உடம்ப நம்ம லவ் பண்ணணும். ஏன்னா காற்று இருக்கணும், காற்று இருந்தாதான். நான் ஒரு வாக்கியம் எழுதினேன், அதாவது இது பேர் நாசி, அதாவது வாசி யோசி நாசி வாசின்னு எழுதிட்டேன். பெரிய சாமியாரா படிச்சு பார்த்தாங்க, பெரிய மகான் எழுதுன்ட்டு. அப்புறம் நிறைய பேர் போயிட்டு சார் நான் சினிமாக்காரன் சார் அப்படின்னா. இப்ப மேடம் கூட சொன்னாங்க, இது போல ஃபைட் மாஸ்டர் இப்படிலாம் பேசுறாரு, ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னா, ராமாயணம் எழுதுற வான்மீகி போற வரங்களை கொள்ளாச்சு கொள்ளாடிச்சவர் கடற்கொள்ளையன் ஒரு ராமாயணத்தை தந்தார். பன்னெண்டு ஆழ்வார்ல ஒரு ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், போற உள்ள போற வரவங்கள கொள்ளைச்சு கோயில் கட்டினார். இப்போ கோயில் கட்டி கொள்ளச்சிடுறாங்க.
அவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். குளம் தரும் செல்வம் தரும் அடியார் தரும்பு ஆயினே எல்லாம் நிரந்தரம் செய்யும் நீர் விசும் அருளும் அருளோடு பெருமிழம் அனைக்கும் வளம் தரும் மற்றும் எல்லாம் தரும் பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் நலம் தரும் சொல்லி நான் கண்டு கொண்டேன் ஓம் நமோ நாராயணா என்ற நாம் சொன்னார் திருமங்கை ஆழ்வார். அதாவது என்னன்னா, நான் ஃபைட் மாஸ்டர் வந்து நிறைய இந்த ஆன்மீக விஷயங்களை பேசும்போது இவர் எப்படி பேசுற, இவர் எப்படி பேசுற, படிக்கணும் நிறைய. அதாவது வீடு கட்டும்போது படி வச்சுது, படிச்சாதான் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கணும். உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கறாங்களே, படிச்சவன் சிறந்தவனா ஒரு நாட்டை ஆளக்கூட ராஜா சிறந்தவரா சொல்லுங்க? இல்ல படிச்சவர் சிறந்தவரா ஒரு நாட்டை ஆளவர் சிறந்தவரா? இப்ப எல்லாரும் பசியா இருக்கிறோம், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும். சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. அது விளக்கலாம் இல்ல, எப்படி படிச்சவங்க சொல்றது விளக்கலாம் இல்ல?
மனசாட்சி போயிடும்.
ஆஹ் அது சொல்ற நல்லா சொல்ல பாருங்களா.
சாகுற வரலும் வரணும்.
மன்னனும் மாசர கட்டோனும் சீர்தூக்கின் மன்னனின் கட்டோன் சிறப்புடையன். மன்னனுக்கு இந்த தேசம் என்ற சிறப்பு, கட்டோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்துல் கலாம் உலகம் பூரா தெரியும், இந்த நாட்டுல ஆடுற ராஜாவுக்கு தெரியாது. புரியுங்களா? எதுக்கா சொல்றேன்னா நிறைய படிக்கணும், வாழ்க்கையில் நம்ம படிக்கணும். அப்ப ரவி சொன்னாரு என் தாய்க்காக, அது ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்களேன். நம்ம உடம்புல சிறந்த உறுப்பு இது, கண்ணில் சிறந்த உறுப்பு இல்லை, கொண்டானின் துண்ணீர் கேடில் இல்லை, ஒன்மையாந்த புதல்களை சார்ந்த செல்வம் இல்லை, ஈன்றாலோல் என்ன கடவுளும் இல்லை. ஒரு தாய் இல்லைன்னா எந்த கடவுளையும் பார்க்க முடியாதுன்ட்டாரு. அப்ப எதுனா சொல்றோம், வாழ்க்கை வெற்றி பெறது ஒரு பெரிய விஷயம் உண்டு. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வகையிலும் தீமை மேற்கொள்ளார், அருமை பாரார், அவமதிப்பு கொள்ளார், கருணையே கண்ணாயினர். இதுதான் நல்ல வெற்றி பெறுவாங்கன்னு அர்த்தம். நீதி வெண்பாளர் இந்த பாட்டு. இந்த படத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ரவி கிட்ட வந்து கதை சொன்னார். சொல்லிட்டு இருக்கும்போது நான் என்ன கேட்டேன் ரவி கிட்ட, கதை நல்லதா இருக்குது, இந்த படம் நீயே ஹீரோ நடிக்கலாம்னு சொன்னேன். நான் தான் ஹீரோ மாஸ்டர், முதல்ல சொல்லிருக்கலாம், சொல்லிட கூடாதா? அப்புறம் நான் சொன்னேன், ஏன் நீயே நடிக்கலாமா அப்படின்னு. ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கொஞ்சமா கத்துக்கிட்டா போதும், மாஸ்டர் அவங்க அவங்க பாலிஷ் பண்ணிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்களா? எல்லாம் தெரிஞ்ச பைத்தியக்காரன் ஆயிடுவோம். எல்லாம் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது. எல்லாம் என்ன நம்ம ஒருத்தர் இருந்து ஒருத்தர் கத்து கத்துக்கிறது. அதுபோல ஒரு நல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ப்ரொடியூசர் இருக்கிறாருல, ரொம்ப தங்கமானவர். ஒரு அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை அவர் தான் செய்வார் கூட இருந்துக்கிட்டு. எடிட்டிங் நான் பண்ணும்போது கூட இருந்து அங்க போற வரைக்கும் அவர் கூட இருந்தார்.
அவர் ப்ரொடியூசர் சொல்லிட்டு போயிடல இல்ல, ஏன்னா அது மேல ஈர்ப்பு இருக்கணும் எப்போதுமே. எப்போ நீங்க கலையை ரசிக்கிறீங்களோ வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. நீங்க ரசிக்கணும். அது அது எப்போதும் பாருங்களேன், எதை நீங்க ரசிக்க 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 ரசிக்கணும்னா உயர்த்த போகும். அதை நீ நேசிக்கணும்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும். இன்னைக்கு நான் ஒரு நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஃபீல்டு நான் இருக்கிறேன் பாருங்களேன். நான் மாஸ்டர் இருக்கிறேன், எங்கிட்ட வந்தாலும் நிறைய மாஸ்டர். அதே போல பாத்தீங்கன்னா நான் மாஸ்டர், எங்க ரெண்டு பசங்களும் மாஸ்டர், என்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க? நான் பெரிய மாஸ்டர், அவர் சின்ன மாஸ்டர், ஒரு மரியாதை தான். அதனால என்ன, படம் பார்த்து பாத்தீங்க, சாங் நல்லா இருந்தது, ஃபைட் நல்லா இருந்தது, மியூசிக் நல்லா போட்டுக்கிறாரு. இசை இசை விழா தானே, இசைக்கு தமிழ்ல என்ன இருந்தீங்களா? என்ன அர்த்தம்? இசைனா புகழ் அர்த்தம், புகழ்னா இசை. அதோட வள்ளுவர் வந்து இசை பத்தி எழுதல, உலகத்திலே சிறந்த இசை இரண்டு இசைன்னு சொல்றாரு. குழலிருந்து யாழினிது என்ப தன் மக்கள் மழலை சொல் கேளாதான்னு எழுதுகிறார். இசை என்றால் புகழ். அப்புறம் புகழ் பெற்ற உச்சிக்கு நீங்க உள்ள வர மாட்டீங்களா? எப்போது என்னங்களா, இப்ப நான் சொன்னேன்ல, இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது ஒருத்தர் பொறுமைன்னு சொல்றாங்க. அடுத்து கடல், கடலை காட்டிலும் பெரியது காதல். அடுத்து மலை, மலை காட்டிலும் பெரியது அம்மா. எல்லாம் ஓகே. இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எதுன்னா காலத்தினால் செய்நின்று சிறிதென்னும் ஞாலத்தின் மான பெரியது. ஒரு காலத்தில் செய்த ஒரு நன்றி நீ மறக்காம இருந்தா உலகத்தை காட்டிலும் பெரியது. கடலோடு பெரியது எது? பைந்தூக்கால் செய்த உதவி நைந்தூக்கின் நன்மை கடலினும் பெரியது. மலையோடு பெரியது எது? நிலையில் அடங்கியும் தெரியாத தோட்டம் மலையினும் மான பெரியது. அம்மா எல்லாத்தையும் உயர்ந்தவங்க, இதுதான் பெருசு. அதனால என்ன, படம் வந்து வடச்சென்னை கதை, வடச்சென்னை கதை வடச்சென்னை மாசத்தை வந்தாரு. அதனால என்ன, எல்லாம் நல்ல உழைப்பாளி நல்லா பண்றாங்க. முதல்ல என்ன, நம்மளுக்குள்ள நல்ல அன்பு பரிமாற்றம் இருக்கணும். எந்த விஷயத்தையும் நம்ம வந்து பெருசா எடுத்து அதாவது ஏதாவது சொல்லிட்டா மனசு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு பார்த்தா எத்தனை ஹீரோங்க நாங்க கோபத்தில் திட்டி இருப்போம். அப்ப அவங்களுக்கு ஆர்வம் சில விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுப்போம். அதனால என்னன்னா, ஒரு படம் வெற்றி பெறத்துக்கு முதல்ல என்ன கேட்கலாம், நேரம் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் எல்லாரோட மனம் ஒன்னா இருக்கணும். அதே போல உங்களோட ஆசீர்வாதம் இருக்கணும். இந்த படம் வெற்றி வெற்றி வெற்றியை பெற என்பது கூறிய விடைபெறும் ஒரே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.